மக்களின் அத்தியாவசிய அடிப்படை தேவைகளை நிறைவேற்றி தராமல் இருந்து வரும் திமுக அரசை கண்டித்து அதிமுக சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் நகராட்சியில் வாழும் மக்களின் அத்தியாவசிய அடிப்படை தேவைகளை நிறைவேற்றி தராமல் மெத்தன போக்கில் இருந்து வரும் திமுக ஸ்டாலின் மாடல் அரசு மற்றும் நகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து அதிமுக சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மதுராந்தகம் நகர கழக செயலாளர் பூக்கடை சி கே சரவணன் ஏற்பாட்டில் மதுராந்தகம் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் மரகத குமரவேல் தலைமையில் செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் திருக்கழுக்குன்றம் எஸ் ஆறுமுகம், மாநிலங்களவை உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டுள்ள தனபால் ஆகியோர் முன்னிலையிலும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கண்டன உரையாற்ற முன்னாள் அமைச்சர் ப பெஞ்சமின் அவர்கள் கலந்து கொண்டு மதுராந்தகம் பழைய நகராட்சி அலுவலகம் முன்பு கழக கொடிகளை ஏந்தியவாறு கண்டன முழக்கமிட்டு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். பல்வேறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் கழக மாநில வழக்கறிஞர் பிரிவு துணை செயலாளர் செல்லப்பாண்டியன், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் ஆனூர் பகவதச்சலம், மதுராந்தகம் ஒன்றிய குழு பெருந்தலைவர் கீதா கார்த்திகேயன், மதுராந்தகம் நகர் அம்மா பேரவை செயலாளர் வழக்கறிஞர் எம் பி சீனிவாசன், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் செய்யூர் ஜி ஜெயச்சந்திரன், மாவட்ட வர்த்தக அணி செயலாளர் பிரகாஷ், மாவட்ட மாணவர் அணி செயலாளர் தணிகைவேல் உள்ளிட்ட முக்கிய சார்பு அணிகளின் நிர்வாகிகள், சட்டமன்ற உறுப்பினர்கள், ஒன்றிய நகர பேரூராட்சிகள், கழக நிர்வாகிகள், மகளிர் அணி நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.